பக்கவாதம் ஏன் இந்த நிலைமை இன்றைய தலைமுறைக்கு? நாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம மாத்திக்கிட்டோம், அதுதான் முதன்மையான காரணம். அப்போ இந்த பக்கவாதம் ஏன் வருது, எதனால வருது, பக்கவாதம் தான் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? உடனடியா செயல்பட்டு, அதான் எமர்ஜென்சி மெடிசின் சொல்லுவோம்ல, அப்ப எமர்ஜென்சியா செயல்பட்டு நம்ம எப்படி நம்ம உயிரை காப்பாத்திக்கிறது, இந்த பக்கவாதத்திலேருந்து எப்படி நம்ம தப்பிச்சுக்கிறது அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதம் வந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். என்ன மாற்றம் அப்படின்னா, இரத்த குழாய்களில் வந்து ரத்தம் தேங்கி நின்று அங்க வந்து ஒரு கொலஸ்ட்ரால் கட்டியோ இல்ல இரத்த கட்டியோ இல்ல ஃபேட் வந்து எம்பாலிசம் ஆயிட்டோ நமக்கு பிரெயின்ல போய் அடைக்கிறத தான் நம்ம வந்து இந்த பக்கவாதம்னு சொல்றோம். இது மாதிரி வர்றதை வந்து நம்ம இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்றோம். அதே மாதிரி உங்களுக்கு பிரெயின் அனேரிசம் ஆயிட்டு அது வெடிச்சிருச்சுனாலோ அல்லது இரத்த குழாய்களில் வெடிப்பு ஏற்பட்டு நமக்கு ஒரு பக்கவாதம் வருதுனால அதை ஹெமராஜிக் ஸ்ட்ரோக்னு சொல்றோம், இரத்த கசிவுனால வர்றது. அப்ப இது மாதிரி வருவதற்கு முன்பு நமக்கு சில அறிகுறிகள் தோன்றும். இதைத்தான் நம்ம வந்து முக்கியமா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா இது நமக்கும் வரலாம், இல்ல நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் வரலாம். யாருக்கு எப்போ வரும், எந்த நேரத்துல வரும் அப்படின்றத நம்ம கணிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த பக்கவாதம்னா நம்ம அதனுடைய அறிகுறிகளை வந்து நம்ம தெரிஞ்சு வைத்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது இன்றைய தலைமுறைக்கு. இப்போ பக்கவாதம் வருவது வந்து முன்னாடியே வந்து சில அறிகுறிகள் காண்பிக்கும். பக்கவாதம் வந்து உடனே வந்துடாது. நமக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கூட சில அறிகுறிகள் காண்பிக்கும். அதாவது தீவிரமான தலைவலி இருக்கும், வாந்தி, மயக்கம். அதே மாதிரி ஒரு சைடு வந்து நம்ம வாயை இழுத்து இழுத்து விடுற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திரும்ப இழுக்கிற மாதிரி இருக்கும், உணர்வற்ற ஒரு நிலை ஏற்படும். அதே மாதிரி ஒரே பக்கம் உள்ள கை கால்களில் வந்து சோர்வு, இது மாதிரி வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு வந்து என்னன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கம் தள்ளுற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதே மாதிரி இந்த ஒரு அதாவது என்ன, ஒரு லெப்ட் சைட்ல வரப்போகுது அப்படின்னா ரைட் சைட்ல இருக்கிற பவர் வந்து நம்ம உணர முடியாது. அதே மாதிரி ரைட் சைடு வரப்போகுதுன்னா லெப்ட் சைட்ல இருக்கிற பவர் வந்து நம்மளால உணர முடியாது. இப்படிப்பட்ட நிலை. அப்போ நம்ம வந்து எதுனா ஒரு பொருளை எடுத்தா அந்த பொருளுக்கு நம்ம கிரிப்பு கிடைக்காது, வழுகிட்டு போற மாதிரி இருக்கும். இல்ல திடீர்னு அந்த பொருள் நம்ம பொருளை வந்து நம்ம கையை விட்டு விலகி போற மாதிரி இருக்கும். அப்ப இது மாதிரி சில சிம்டம்லாம் வந்து நமக்கு முன்கூட்டியே ஒரு வாரத்திற்கு முன்பே காண்பிக்கும். அலட்சியமாக இருந்தோம் அப்படின்னா அந்த பக்கவாதம் வந்து நமக்கு அதிகமாயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிற மாதிரி ஆயிடும். இப்போ பக்கவாதம் பொதுவாக பார்த்தோம்னா, இப்போ லெஃப்ட் சைடு பிரெயின்ல பாதிச்சா ரைட் சைடு வந்து கை காலு வாய் வந்து பாதிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரைட் சைடு பிரெயின்ல பாதிச்சிச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து அந்த உணர்வற்ற நிலை, பக்கவாத பிரச்சனை ஏற்படும். சரி, இதை வந்து நம்ம முன்கூட்டியே தெரிந்து துரிதமா செயல்பட்டா இப்ப வந்திருக்கக்கூடிய மருத்துவ முறையில் RTPN ஒரு இன்ஜெக்ஷன் வந்திருக்கு. இந்த இன்ஜெக்ஷனை போட்டோம்னா இந்த பக்கவாதத்திலிருந்து உடனே ரிலீவ் ஆயிடலாம். இது எல்லாருக்கும் பொருந்தாது. யாருக்கு போட முடியுமோ அந்த டெஸ்ட் பண்ணி தான் அந்த ஊசியை போடுவாங்க. அப்ப பக்கவாதம் என்ன டைப்பா வந்திருக்குன்னா அதை பார்த்து தான் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நீங்க எடுக்க முடியும். அதே மாதிரி வந்து ஒரு பக்கவாதம் ஏற்பட்டுருச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா உடனடியா 3 மணி நேரத்துக்குள்ள போயிட்டு இந்த இன்ஜெக்ஷனை போட்டாதான் நம்ம வந்து அந்த பக்கவாதத்திலிருந்து முழுமையாக வெளியில வர முடியும். சரி, நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பக்கவாதத்திற்கு வந்து எப்படி நம்ம சிகிச்சை எடுத்துக்கொள்வது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டு உடனே, அதாவது நம்ம பக்கத்துல போய் உடனே மருந்து மாத்திரைகள் எடுக்கக்கூடாது. ஆனா லோக்கல்ல உள்ள டாக்டரை வந்து பார்க்கணும். அதுலேயுமே இந்த பக்கவாதம் பத்தி தெரிந்த மருத்துவரை பார்ப்பது நல்லது. ஏன் அப்படின்னா இது போன்ற அனுபவம் உள்ள மருத்துவரை பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த பிரச்சனையை உடனே எளிமையா குறைக்க முடியும். இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணமாலே பக்கவாதத்துக்கு முதல் உதவி செய்யலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம கொலஸ்ட்ராலை செக் பண்ணி, நம்ம ப்ரெஷரை செக் பண்ணி, நம்ம சுகரை செக் பண்ணி, அதுக்குள்ள மாத்திரையை எடுத்துட்டு நம்ம உடனே வந்து அந்த பக்கவாதத்துக்கு மருத்துவர், அதாவது நரம்பியல் மருத்துவர்கிட்ட போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா பக்கவாதத்தின் தீவிரம் வந்து குறைஞ்சிரும். ஆனால் பக்கவாதத்திற்கான மாத்திரை கிளாபிடோகிரில், ஆஸ்பிரின் போன்ற மாத்திரைகளை வந்து நம்ம இது வந்து என்ன டைப்பு, ரத்த கசிவினால் ஏற்பட்டுச்சா அடைப்பினால் ஏற்பட்டுச்சான்னு தெரிந்து கொள்ளாமல் தயவு செய்து நீங்க முன்கூட்டியே மாத்திரைகளை எடுக்கக்கூடாது. நம்ம பிரெயின் சிடி ஸ்கேன் பண்ணிட்டு தான் நம்ம மாத்திரையை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து, கோமா நிலைமையை கூட அடையலாம், இல்லை பக்கவாத பாதிப்பு அதிகமாகலாம். அப்ப இந்த விழிப்புணர்வுன்றது மக்களுக்கு பொதுவாகவே இருக்கணும். சரி, பக்கவாதம் வராமல் தடுப்பது எப்படின்னா நாம் உணவு முறைகளை கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து 3 வேளை நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சும் அதிகமான கொலஸ்ட்ரால் உணவுகளை வந்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 20 நிமிடமாவது நம்ம பயிற்சிகள் பண்ணணும். பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம குடும்பத்துல ஒருத்தர் பக்கவாதத்துல பாதிச்சுட்டா நம்ம என்ன பண்ணுவோம்னா போய் நெட்ல தேடுவோம், பக்கவாத அறிகுறிகள் என்ன, பக்கவாதம் வராமல் தடுப்பது எப்படி அப்படின்னு நிறைய போய் பார்ப்போம். ஆனா இயற்கையா அப்படி ஒரு பாதிப்பு இல்லைன்னும் போது நம்ம அதை ஒரு அசால்ட்டாவே எடுத்துக்கிட்டு அதை நம்ம இது மாதிரி ஒரு வீடியோ வருதுன்னா அதை நம்ம பார்க்கவே மாட்டோம். இதுதான் உங்கள் அறியாமையின் உச்சமே. ஒவ்வொரு நோய்களை பத்தியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஃபீவர்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும், மூட்டு வலினா தெரியும், கழுத்து வலினா தெரியும். இந்த பக்கவாதம் இல்ல ஒரு நரம்பு மண்டலத்துல ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள், இது மாதிரியெல்லாம் வந்து டாக்டர்கள் வந்து ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அதை நீங்க தயவு செய்து பாருங்க. அப்பதான் நம்ம விழிப்புடன் இருக்க முடியும். சரி, இந்த பக்கவாதத்துக்கு நம்ம போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்ல நரம்பியல் மருத்துவத்தை ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, மாத்திரை கரெக்டா கன்டினியூ பண்றோம். சில பேர் மாத்திரையை கன்டினியூ பண்ணாம கண்ட மாதிரி கஷாயம் அது இதுன்னு ட்ரை பண்ணி கடைசியில சரியாக வேண்டிய பிரச்சனையை கூட முத்த வச்சிடுறாங்க, இல்ல உயிருக்கு ஆபத்தாயிடுறாங்க. அதனால நீங்க அலோபதி எமர்ஜென்சி மெடிசன் அலோபதி தான். அப்போ நீங்க அலோபதி மெடிசனை வந்து எடுத்தே ஆகணும். அப்போ அதை தொடர்ச்சியா எடுக்கும்போது தான் அந்த பக்கவாத தீவிரம் வந்து உங்களுக்கு குறைந்து கை கால் இயக்கத்துக்கு வந்து வரும். இப்போ ஒவ்வொருத்தரும் அதாவது பக்கவாதத்துல எந்த அளவுக்கு அவங்க அக்யூட்டா, சப் அக்யூட்டா, கிரானிக்கா, இப்படி அவங்க அவங்களுடைய நிலையை பொறுத்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாரமோ இல்ல வந்து ஒரு 15 நாளோ இருக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படலாம். அதே நேரத்தில் அங்கேயே உங்களுக்கு பிசியோதெரபி சிகிச்சையும் அளிப்பார்கள், அதையும் நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல்ல வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா உங்க பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள பிசியோதெரபி மருத்துவரை பார்த்து குறைந்தபட்சம் ஒரு மாதம் காலமாவது, அதிகபட்சம் 3 மாதமாவது பிசியோதெரபி எடுத்தே ஆகணும். சில பேருக்கெல்லாம் இன்னைக்கு வந்து 6 மாசம் ஒரு வருஷம்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனை அது மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு மாசமாவது உங்க அருகில் உள்ள பிசியோதெரபிஸ்ட்டை பார்த்து அவங்க உங்களுக்கு நடக்கிறதுக்கு ட்ரைனிங், எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. உங்களுடைய உடம்பை பேலன்ஸ் பண்றதுக்கு, ஸ்டெடியா உட்கார்றது. ஏன்னா பக்கவாதத்துல ஆரம்பத்துல உட்கார கூட முடியாது, உட்கார்ந்து சாப்பிட கூட முடியாது. அது மாதிரி நிலையிலேருந்து உங்களை வந்து மீட்டு எடுப்பார்கள். அதே மாதிரி வந்து உங்களை சாப்பிட்ற மாதிரி மாத்துவாங்க. எப்படின்னா உங்களுக்கு ஸ்டிமுலேஷன் வைப்பாங்க. எப்படின்னா நம்ம ஃபேஷியல் மசில், அதாவது ஃபேஸில் வந்து மிடில் ட்ரங்கையும் லோயர் ட்ரங்கையும் ஸ்டிமுலேஷன் பண்ணி இந்த ஃபேஷியல் நர்வை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுனால என்ன ஆகுனா சாப்பிட்ற நிலைக்கே வந்து அவங்க வந்துருவாங்க. சில பேர் நல்லா பேசவும் ஆரம்பிச்சிருவாங்க. இது ஆரம்ப கட்டத்திலே எல்லா பிசியோதெரபியும் செய்யணும். அவங்களுக்கு வந்து மவுத்துல பிரச்சனை இருக்குன்னா, அந்த மவுத் டீவியேஷன் இருக்கு அப்படின்னா, அந்த ஃபேஷியல் பால்சியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் தயவு செய்து இந்த ஃபேரடி ஸ்டிமுலேஷனை கொடுக்க தவறாதீங்க, கொடுங்க. அப்ப இது மாதிரி சிகிச்சை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து உங்களை ஸ்டெடி பண்ணி நிக்க வைக்கிறதுக்கு பிசியோதெரபி முயற்சி பண்ணி உங்க முழங்கால ஸ்ட்ரென்தன் பண்ணி நிக்க வச்சு நடக்க வைப்பாங்க. ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த கை மூமெண்ட் வந்து சில பேருக்கு ஈஸியா வந்துடும், சில பேருக்கு வராது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கால் ஆங்கிள் ஜாயிண்ட் ஃபங்க்ஷன் வந்து முறையா வராது. அதே மாதிரி நிறைய பிசியோதெரபிஸ்ட் வந்து stroke வந்தோடனேயே ஹிப் ரொட்டேஷன், அதே மாதிரி ஷோல்டர் சர்க்கம்டக்ஷன், அதாவது ரொட்டேஷன் பண்ணிட்டு மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்படி உடனே அந்த மூவ்மெண்ட் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், ஜாயிண்ட்டு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுறதுக்கு பதிலாக லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதனால அவங்க ஷோல்டர் இறங்குறதுக்கோ அல்ல சரியா நடக்க முடியாம நிலைமை கூட ஏற்படலாம். அப்போ எந்த பக்கவாதத்திற்கு என்ன பயிற்சி கொடுக்கணுன்றதை நம்ம தெரிஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி பேஷண்டும் விழிப்புணர்வா இருக்கணும். சார் இவங்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கலாமா, இது எந்த மாதிரி வாதம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கும்போது முறையான சிகிச்சை கிடைக்கும். அப்போ அது மாதிரி ஒரு பிரச்சனை வர்றதையும் நம்ம தடுத்துக்க முடியும். அதே மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து டென்ஷனை ஏற்படுத்துறது. அதாவது பேஷண்டால வந்து விரலை மடக்கி நீட்டவே முடியாது. ஒரு பந்தை கொடுத்து கையில வச்சு அமுக்குங்க அமுக்குங்கன்னு போது அவருக்கு ஏற்கனவே ப்ரெஷர் இருக்கும், இன்னும் ப்ரெஷர் ஆகும். அப்போ அதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னா நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வந்தாதான் அவங்களுக்கு செய்ய முடியும். சும்மா போட்டு நம்ம கொடுக்கறதுனால நிறைய பேஷண்ட் வந்து ஆப்போசிட்டா டென்ஷன் தான் ஆகுறாங்க. ஒரு சிலருக்கு மட்டும் வந்து அது பாசிட்டிவா அமையலாம், சில பேருக்கு இது நெகட்டிவா கூட அமையும். அதனால வந்து எந்த பேஷண்ட்டுக்கு என்ன கொடுக்கன்றது அதை தெரிஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி ஸ்ப்ரிங்கு, அப்போ ஒரே பக்கம் மூவ்மெண்ட் ரொம்ப பவர் கொடுத்து கொடுத்து எக்ஸ்டென்சரே சில பேருக்கு வராம போயிருது. அப்போ ஃபிளெக்ஷன் மட்டும்தான் அது கண்ட்ராக்ட் ஆயிடுது, அது ஸ்பாஸ்டிக் வந்து அதிகமாயிருது. அப்போ ஆரம்பத்துல வந்து நம்ம அந்த மசில்ஸை வந்து லூஸ் பண்ணிட்டு, அந்த மசில்ஸை லூஸ் பண்றதுக்கு தான் நம்ம ட்ரை நீடிலிங் தெரப்பின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இதுல மசில் லூஸ் ஆகுறதுனால ஆரம்பத்திலேயே நம்ம விரலுக்கு ஃபங்க்ஷன் கொடுக்கும்போது ஈஸியா செயல்பாட்டுக்கு வந்துடுது. அதே மாதிரி முறையான வந்து ஒரு இயக்கத்தையும் கைக்கு கொண்டு வர முடியுது. அதே மாதிரி எல்போலாம் நார்மலா கொண்டு வர முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழங்கால் இயக்கத்தை நார்மலாகவும் ஹிப் இயக்கத்தை நார்மலாகவும் நம்ம கொண்டு வர முடியுது. அப்ப இதெல்லாம் நம்மால் செய்ய முடியுது. எப்ப எந்த பேஷண்ட்டுக்கு எந்த சிகிச்சை எந்த பயிற்சி ஒத்து வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து உட்கார்ந்து ஜன்னலை பிடிச்சி எந்திரிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆயிடும் சில ஸ்பாஸ்டிக் கம்ப்ளைண்ட்டுக்கு. அப்ப பிளாசிட் stroke எது, ஸ்பாஸ்டிக் stroke எது, அப்ப ஸ்பாஸ்டிக் ஸ்ட்ரோக்குக்கு என்ன கொடுக்கணும், இப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சிகிச்சை அளிக்கும் போது அந்த பேஷண்ட் எளிமையா ஈஸியா ரெக்கவர் ஆகி வந்துருவாங்க. இதே பொதுவாக நம்ம பிசியோதெரபி மருத்துவர்களும் தெரிஞ்சுக்கணும், அதே நேரத்துல பொதுமக்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து என்ன கொடுக்கலாம் கொடுக்க கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கும்போது எளிமையா ஆரம்ப கட்டத்திலேயே இந்த பக்கவாதத்திலேருந்து நம்ம அந்த பேஷண்ட்டை மீட்டு எடுக்க முடியும். இதுல பாத்தீங்கன்னா நீங்க நரம்பியல் மருத்துவரை பாக்குறீங்க, பிசியோதெரபிஸ்டை பாக்குறீங்க, எல்லாம் இந்த பிசியோதெரபிலே வந்து சில பேர் ஆக்குபேஷனல் பார்க்கலாம். ஏன்னா ஆக்குபேஷனும் நல்ல மருத்துவம் தான், ஆக்குபேஷனும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நாங்க என்ன பண்றோம்னா மூன்றாம் கட்ட சிகிச்சைன்னு நான் சொல்றோம். என்ன மூன்றாம் கட்ட சிகிச்சை?
நீங்க பிசியோதெரபி பார்க்கும்போதே ட்ரை நீடிலிங் தெரபி கொடுத்துட்டு நம்ம எக்ஸசைஸ் கொடுத்தோம்னா சூப்பரா ரிசல்ட் வரும். அதே மாதிரி தவற விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நாள்பட்ட பிறகாவது, அதாவது ஒரு மாசம் கழிச்சோ இல்லை 15-20 வருஷம் கழித்தோ, அதாவது தவற விட்டுட்டோம், 15 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அந்த ஸ்பாஸ்டிக் கண்டிஷன்லேருந்து மீட்டு உங்களை திரும்பவும் பழைய நிலைமை கொண்டு வர சிகிச்சை நாங்கள் கொடுத்து உங்களை மீட்டு எடுக்கிற வேலையை நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து வருஷ கணக்கு ஆயிடுச்சுன்ற பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எங்ககிட்ட ஒரே ஒரு சிகிச்சை எடுத்துட்டு நாங்கள் சொல்ற பயிற்சி பண்ணால் சூப்பர் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதே மாதிரி ஆரம்பத்திலேயே நீங்க ஏன் 15 வருஷத்துக்கு போறீங்க, இப்பவே அதாவது எனக்கு stroke அடிச்சிருச்சு, நான் வந்து நரம்பு மருத்துவர் பார்த்துட்டேன், பிசியோதெரபி பார்த்துட்டேன், ஓரளவுக்கு எந்திரிச்சு நிற்கிறேன், நடக்கிறேன், ஆனால் இந்த விரல் ஃபங்க்ஷன் மட்டும் வர மாட்டுது, அதுக்கப்புறம் ஆங்கிள் ஃபங்க்ஷன் பண்ண முடியல, நீ வந்து முறையாக செயல்பட மாட்டுது, நீ ஃபிளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் வர மாட்டுது, கையை ஷோல்டரை வந்து மேலே தூக்க முடியல, முழங்கையை முறையாக மடக்கி நீட்ட முடியல, கை திருகுன மாதிரி இருக்கு முழங்கையே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய உள்ளங்கையை என்னால் பார்க்க முடியல, திருவிக்கிட்டே இருக்கு, இப்படிலாம் பிரச்சனையா இருக்கு, என்னால் முறையா செயல்பட முடியல, என்னால் ஒரு வேலை செய்ய முடியல, என்னால் ஒரு தண்ணியை கூட எடுத்து குடிக்க முடியல, சில பேர் சாப்பிட முடியல அப்படின்னா இந்த நிலைமையை கூட நிறைய பேருக்கு நாங்கள் மாற்றி கொடுத்துருக்கோம், வேலை செய்யற மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ ஆரம்பத்திலேயே இந்த ஒரு பக்கவாதம்ன்ற ஒரு கொடிய நோயிலிருந்து நம்ம வெளியில வரணும்னா நாம பண விரயம் செய்யாமல் இது போன்று சிகிச்சை முறைகளை முறையாக ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக இந்த பக்கவாதம் என்ற அரக்கனிடமிருந்து வெளியில வர முடியும். உங்களுக்காக ஏன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, AK physiotherapy clinic, Ilayangudi.